கிங்கரா புது எங்க இன்னும் வரல சார் இன்னும் வரவில்லையா சாஸ்திரி சார் முகூர்த்து என்ன பண்றோம் கிளம்பிட்டாங்களா குட் மார்னிங் குட் மார்னிங் சார் பட்ட பகல்ல ரெண்டு மணிக்கு குட் மார்னிங் பதவி பிரமாணம் எடுக்கிற அன்னைக்கு நீ இவ்வளவு லேட்டா வந்தேன்னா நாளைக்கு நீ உன் டூட்டிய ஒழுங்கா பாப்பியா ஹையம்லிம்லி சாரி சார் வீட்டுல இருந்து ஏழு மணிக்கே கிளம்பிட்டேன் பின்ன எதுக்காக நீ இவ்வளவு லேட்டா வந்தேன் டிராஃபிக் ஜாமா இல்ல சார் எருமை கடபுள் குடுத்துருச்சு மூணடி முன்ன வச்சான் ஏழு அடி பின்னாடி போகுது என்ன பிள்ளைங்களுக்கு சாக்லேட் லஞ்சமா குடுக்கற மாதிரி இந்த எருமைக்கு புண்ணாக்க லஞ்சமா குடுக்கலன்னா நகர மாட்டேங்குதுங்க இந்த எருமகடா எங்க கிடைச்சது உனக்கு பழைய யமனோடது சார் அதை தான் யூஸ் பண்ணணும்னு எவன் சொன்ன உங்ககிட்ட அது ஜென்ரலா யமனுக்கு எருமகடா தானே வாகனம் மவுத் மூடு அது ஓல்டு ஃபேஷன் உனக்கு லேட்டஸ்ட் வெஹிக்கிள் கொடுக்கற அதை யூஸ் பண்ணிக்கோ ஓம் கத்தரபித்ராய நமஹ யம வாகன

தேங்க்யூ எக்ஸ்கியூஸ் மீ செகண்ட் முகூர்த்தம் கூட முடிய முகூர்த்து நீங்க வந்து ரிப்பன் கட் ஓ பண்றீங்க வலது கால எடுத்து வச்சு உள்ள போ கத்தி கடப்பாறை கொதிக்கிற கொப்பரை இந்த என்னென்னமோ பயங்கரமா இருக்குன்னு சொல்லுவாங்களே ஆனா இது என்ன சார் ரொம்ப மாடனா இருக்கு அது ஓல்டு ஸ்டைல் அந்த ஸ்டைல்ல தண்டனை அமுல்படுத்துறதால கேஸ் எல்லாம் பெண்டிங்ல நின்னு பாவிங்களோட கியூ சொர்க்கம் வரைக்கும் போயிடுது அங்க இந்த பாவிங்க ரொம்ப ஊர்வசி மேனகா எல்லாரையும் டீஸ் பண்ணிக்கிட்டு ரிஷிகளையும் முனிவர்களையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு சொர்க்கத்தையே நரகமா மாத்த பாக்குறாங்க இந்த தாங்க நான் இந்த உருவாக்கி இருக்கேன் அங்க நூறு பேர் நூறு நாள்ல செய்யற வேலையை தேவையில்லை கம்ப்யூட்டரை பார்த்துக்கும் நீ இந்த பட்டன் அழுத்தின மட்டும் போதும் இந்த மாசத்துல கொல்ல வேண்டியவருடைய பெயர் பட்டியல் யார் எந்த டைம்ல எப்படி கொல்லணுங்கிற விவரம் எல்லாம் இந்த கம்ப்யூட்டர் பிளேட்ல இருக்கு இதுல உள்ளபடி கொண்டு அவங்களை தண்டிக்கணும் நான் ஒவ்வொரு மாசமும் வந்து செக் பண்ணுவேன் ஏதாவது அகாசுகா நடந்துச்சுன்னு தெரிஞ்சது அங்கப்பா அவங்களை ஏன் பதவி விட்டு அனுப்புன தெரியுமா பாவிங்க கிட்ட லஞ்சம் வாங்கி அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சு தண்டனையில தகுடு தத்தம் பண்ணி ஏகப்பட்ட தில்லு முள்ளுங்க பண்ணதுனால நான் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் சார் செஞ்சீங்கன்னு தெரிஞ்சது உன்னையும் பதவி இறக்கம் பண்ணி உன் போட்டோவை தொங்க விட்டுருவேன் பெரிய மடம் மடம் நீ சாப்பிடா கங்க கிட்ட இல்ல பிரம்ம விஷ்ணு கிட்ட மீட்டிங் இருக்கு பிளீஸ் பிலிவ் மியா ஓகே பாய்

என்னது நீ கேரளாவில இங்க வந்து டி விக்கிறியா இல்ல சார் நான் சந்திர மண்டலத்துல இருந்து வரேனாக்கு அப்படினா நீங்க சந்திர மண்டலத்துல கூட டி விப்பீங்களா ஆமா சார் அமெரிக்கால இருந்தும் ரஷ்யால இருந்தும் ராக்கெட் வந்துட்டு இருக்கல அவங்களுக்கு டி சப்ளை பண்றேன் உங்களுக்கு டி சப்ளை உண்டு நீ இப்ப வெளிய போய் சுண்டு ஓகே சூடு சாயா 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 சூடு சாயா இனி ஆரம்பிக்கலாம் அந்த சாவு லிஸ்ட் கம்ப்யூட்டர்ல பார்த்து முதல் பாவியை க்ளோஸ் பண்ணு ஓகே குரே

இருபத்தாலு மணி நேரமும் பிஸியா இருந்த எங்களுக்கு ஓரன் கட்டி உட்கார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு அது மட்டும் இல்ல இப்ப எங்க அப்பாவுக்கு இதோ இப்படி அம்புலி மாமா படிக்க வேண்டிய நிலைமையும் வந்துருச்சு பிரபு நம்மளை பத்தி சொல்லி இவர் டைமை எதுக்காக இப்ப நீ வேஸ்ட் பண்ற முடிக்க வேண்டிய வேலை சொல்ல தேவையில்லை சீன் என்னன்னு புரிஞ்சிருச்சு அந்த நாலு பேரையும் நான் கொல்லணும் அதான தலைக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கணும் வேலையை முடிங்க

ஒரு பெரிய கில்லர். எத்தனை பேர கொலை பண்ணிட்டு தப்பிச்சு சுத்திட்டு இருந்தான். இன்னைக்கு எஸ்.பி. சந்திரகாந்த் சார் கொன்னிருக்கானா? இதுக்கு பின்னால் ஏதோ பெரிய சூழ்ச்சி இருக்கு. இதுக்கு காரணமான ஆளுங்க காப்பாத்திய ஆவும். ரோன் இந்த ஹாஸ்பிடல்ல இந்த மாதிரி டீல் பண்ற என்னாச்சு டாக்டர் ஹி இஸ் আউট ஆஃப் டेंजर थैंक्स ஹவர்ஸ் இருக்கணும் ஓகே டாக்டர் ஐயா அம்மா அம்மா நல்லா இருப்பீங்க அம்மா தர்மம் டேய் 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 பிட் மீ நில்லடா நில்லடா டாடிங்கட்டி டாடி நான் ஸ்கூலுக்கு போய்ட்டா டாடி வந்து அடிச்சு பிச்ச எடுத்துட்டே சொன்னாரு டாடி பிச்ச சொன்னாரா எங்க அவரு ஹலோ மஸ்ஸிஸ் हाउ डू யூ சொல்றியே செல்ஃப் এমப்ளாய்மென்ட் ஸ்கீம் அபிசோடத்துக்கு ஓ சாரி adata vara ella மாடு மாதிரி இருக்கா குழந்தைகள் அன்பரதுக்கு बदला நீயே பிச்ச அடிக்கலல ஜஸ்ட் ப்ரீசிஸு யூ இன்னொரு தடவை குழந்தைகளை அன்புற மரியாதை கெட்டிடோம் நான் வேர்வு சிந்தி கஷ்டப்பட்டு பெத்த புள்ளைங்களை நீ கூட்டிட்டு புரிய அவங்க என் பாதுகாப்புல என்கிட்ட தான் வளரணும்னு கோர்ட்ல ஜட்ஜு சுத்தியால் அடிச்சு சொல்லி இருக்காரு மருந்து போயிட்டியா சரி என் பிள்ளைகளை நான் பிச்சை எடுக்க அனுப்புனா சித்தி கேட்டகரியில உள்ள நீ எதுக்கு தயோட்டம் ஃபீல் பண்ற மாமா கை எடுத்து கும்பிடுற குழந்தைக்கு வாழ்க்கை அழிச்சிடாத நான் ஏன் அழிக்கிறேன் வாக்காத்தான் அழிச்சிட்டு போயிட்டாள அவ என்ன செஞ்சா என்ன செஞ்சாளா

என்ன வேணும் பாட்டில் தான் இந்த தேங்க்ஸ் லேடி என் பிள்ளைங்களோட டெம்பரரிய நல்ல இருக்கு சைல்டு சென்டிமெண்ட் நான் போலிங் செஞ்சா நீயே கேட்ச் பண்ற பிரதர் உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன் பிரதர் அப்ப நீ நாயனா பிரதர் நாயகன் இல்ல பிரதர் கல்நாயக் கல்நாயக்கா அதாவது வில்லன் என்னவே சொல்லு பிரதர் நம்ம முதலாளி சொல்வார் பிரதர் பிரதர் அந்த பிரதர்